Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 4. நித்யாவின் கல்லூரி படிப்பு முடியவில்லை என்பதால் அவளுடைய பேராசிரியர்கள் நோட்ஸை மட்டும் தந்து அனுப்பினார்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை நித்யா, உன்னால் சமாளிச்சுக்க முடியும். நோட்ஸ் எல்லாம் படிச்சுக்கோ, ஏதாச்சும் டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளு என்று தைரியம் சொல்லி அனுப்பி வைத்து விட்டனர். தேர்வுக்கு மட்டும் சென்று எழுதிவிட்டு வருவது போல் ஏற்பாடு செய்யப்பட்டது. நித்யா புகுந்த வீட்டில் அதிகமாக சிரிக்க மாட்டாள், யாரிடமும் அதிகமாக பேச மாட்டாள். கொஞ்சம் இறுக்கமாகவே தான் இருப்பாள். ஆனால் சொல்லும் வேலைகளை ஒரு இயந்திரம் போல் செய்து விடுவாள். ஏற்கனவே கொஞ்சம் சமைக்க தெரிந்திருந்ததால் சத்யாவோடு சேர்ந்து சமையலை நன்றாக கற்றுக்கொண்டாள். வேணுவும் அவன் அன்பில் எந்த குறையும் வைக்கவில்லை. அவர்களுக்குள் தாம்பத்தியம் இருந்தாலும் ஏதோ ஒன்று குறைவது போலவே தோன்றிக் கொண்டிருந்தது வேணுவிற்கு. அவன் எவ்வளவு பேசினாலும் சிறு புன்னகையோடு பதில் மட்டுமே கிடைக்கும். அவளாக எதுவும் அதிகம் பேச மாட்டாள். அவளுடைய இயல்பே அதுதான் என்று எண்ணி விட்டு விட்டான் வேணு. 2 மாதங்கள் கடந்து அவளுடைய தேர்வுகளுக்காக அம்மா வீட்டிற்கு சென்றிருந்தாள் நித்யா. கடைசி தேர்வு முடிந்தவுடன் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு கல்லூரியை விட்டு வெளியில் வந்தவள் அதிர்ந்து நின்றாள். தன் அண்ணனின் பைக்கில் சாய்ந்து நின்றிருந்தான் வேணு. அவள் தோழிகள் அனைவரும் அவனிடம் பேசிக் கொண்டிருந்தனர். அவன் அருகே சென்றவள், எப்போ வந்தீங்க என்று கேட்டாள். இப்போதான் 11 மணிக்கு வந்தேன் என்று சொல்லி புன்னகைத்தான். தோழிகள் அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு அவனோடு வீட்டிற்கு வந்தாள். பரீட்சைகள் முடிந்து விட்டதால் அவர்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல வந்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டவள் தன்னுடைய பையில் பொருட்களை எடுத்து வைத்துக்கொண்டு கிளம்பினாள். நித்யா, உன்னை பார்த்து நாளாச்சே, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனால தான் வந்தேன். இப்போ கிளம்பணும்னு அவசியம் இல்லை, வேணும்னா இன்னும் 2 நாள் இருந்துட்டு வா என்றான். நான் தங்கிட்டு வர்றதுக்கு அக்கா மாமா கிட்ட கேட்டீங்களா என்று கேட்டாள். இல்லை, நான் சொல்லிக்கிறேன் என்றான் வேணு. வேணாம், மாமா கல்யாணம் பேசுறதுக்கு முன்னாடியே சொல்லிதானே கல்யாணம் பண்ணாரு, அதை மீறுறது தப்பு, இன்னொரு தடவை வந்துக்கலாம் வாங்க என்றாள் நித்யா. சரி என்று எதுவும் சொல்லாமல் அவளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து விட்டான் வேணு. அதன் பிறகு அவள் வாழ்க்கை சாதாரணமாக எப்பொழுதும் போல் நகர்ந்தது. ஒரு மாதம் கழித்து அன்று அவளுக்கு பிறந்த நாள் வந்தது. காலையில் உறக்கம் கலைந்து எழுந்தவள் தன் கணவனை நோக்கினாள். அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது சென்று குளித்துவிட்டு வந்தாள். ஹாப்பி பர்த்டே நித்யா, சத்யா வாழ்த்தினாள். Thanks அக்கா. உனக்கு ரவா கேசரி பிடிக்கும்னு சொன்ன இல்ல, அதுதான் செஞ்சிருக்கேன். புது புடவை மாத்திக்கிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு ஸ்வீட் எடுத்துக்கோ. சரிக்கா, புன்னகையோடு சொல்லிவிட்டு தன் அறைக்கு வந்தாள். அங்கே தன் கணவன் இல்லாததைக் கண்டு மெல்லியதாக ஒரு ஏமாற்றம் அவள் மனதில் தோன்றியது. ஆனால் அதனை ஒதுக்கி வைத்துவிட்டு பீரோவை திறந்தாள். உள்ளே அவள் புது புடவையின் மேலே ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டி என்று எழுதி ஒரு கவர் இருக்க அதனை திறந்து பார்த்தவள் அதிர்ந்து நின்றாள். அது டீச்சர் ட்ரைனிங் படிப்பதற்கான அப்ளிகேஷன். அதனை பார்த்தவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஹாப்பி பர்த்டே நித்யா, பின்னால் வேணுவின் குரல் கேட்டு திரும்பினாள். Thanks என்றாள். கிஃப்ட் பிடிச்சிருக்கா?
இது எதுக்கு? எதுவும் பேசாமல் அவள் கண்களையே ஆழமாக பார்த்தான். காலேஜ் பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா என்ன, குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா என்ன? குரு குரு தானே. என்னோட சூழ்நிலை இதுதான், படிக்க வைக்க முடியும். உனக்கு ஓகேன்னா ஃபில் பண்ணி வை. அக்காவுக்கும் மாமாவுக்கும் அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவள் உதட்டின் மேல் தன் விரலை வைத்து எதுவும் பேசாதே என்பதை போல் மூடினான். உனக்கு வேணுமா வேணாமா அதை மட்டும் சொல்லு. வேணும். அப்புறம் என்ன, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் சொல்லிவிட்டு திரும்பினான். Thanks என்றாள் மறுபடியும். திரும்பி அவள் முகத்தை பார்த்தவன், எனக்கு thanks வேண்டாம் என்றான். வேற என்ன வேணும்? எனக்கு ஒரு பதில் வேணும். என்ன பதில்? இன்னும் எத்தனை நாளைக்கு நீ நடிச்சுக்கிட்டே இருக்க போற? என்ன சொல்றீங்க? நான் என்ன நடிச்சேன்? இப்போ நீ இருக்கியே, இதுதான் உன்னோட உண்மையான கேரக்டரா? அவள் அமைதியாக இருந்தாள். உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் உன்னை பத்தி எல்லாம் சொன்னாங்க. மனசுல இருக்கிறத யோசிக்காம பட்டு பட்டுன்னு பேசுவ, சட்டு சட்டுன்னு கோபப்படுறவ, இப்படியெல்லாம் சொன்னாங்க. அந்த நித்யாவை நான் 4 மாசமா பார்க்கல. ஏன் அவளை ஒளிச்சு வச்சிருக்க? இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி ஒளிச்சு வைக்க முடியும்? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க என்றாள் மெல்லிய குரலில். அப்போ உனக்கு என்ன பிடிக்கலையா? செச்சே, என்ன பேசுறீங்க? பின்ன நான் வேற எப்படி எடுத்துக்கிறது? உன்னோட தாத்தாவுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன்னு சொன்னாங்க. என்ன கல்யாணம் பண்ணதும் அப்படிதானா? என் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கதும்? அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே அவன் வாயை தன் கை கொண்டு மூடினாள். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஏன் உன்னால என்கிட்ட இயல்பா இருக்க முடியல? அவன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்தாள் நித்யா. சரி, உனக்கு எப்போ தோணுதோ அப்போ பதில் சொல்லு. எப்போ தோணுதோ அப்போ இயல்பாயிரு. அது வரைக்கும் நான் உன்னை எதுவும் கேட்க மாட்டேன் என்று விட்டு திரும்பி நடந்தான். வேகமாக அவனிடம் ஓடியவள் அவனை பின்னே இருந்து முதுகோடு இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். தன் கன்னத்தை அவன் முதுகோடு ஒட்டி வைத்து சில நிமிடங்கள் கண்கள் மூடி அவன் ஸ்பரிசத்தை அனுபவித்தாள். பின் மெல்ல தன் முகத்தை நிமிர்த்தி அவன் முதுகில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்தாள். புன்னகையோடு அவளை அழைத்து கொண்டு வெளியில் வந்தான். சோஃபாவில் அமர்ந்து ஏதோ கணக்கை சரிபார்த்து கொண்டிருந்தான் முரளி. சத்யா தரையில் அமர்ந்து பூ தொடுத்து கொண்டிருந்தாள். நித்யாவை கண்டதும், என்ன நித்யா, இன்னும் புடவை மாத்தலையா? சீக்கிரம் மாத்திக்கிட்டு வந்து வேணு கூட கோயிலுக்கு போயிட்டு வா. சீக்கிரம் போயிட்டு வந்தாதானே அப்புறம் அவன் சென்டருக்கு போக முடியும். அவர் அருகில் வந்து நின்றவள், அக்கா என்றாள். என்னடி, போய் சீக்கிரம் கிளம்பு, பூவும் கட்டி முடிச்சிட்டேன், போறப்போ தலையில வச்சுக்கிட்டு போ. அவளிடம் அந்த அப்ளிகேஷனை நீட்டினாள். இதுக்கு என்ன என்றவளை ஆச்சரியமாக பார்த்தாள் நித்யா. அக்கா, இது என்னன்னு தெரியுமா? என்கிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு தான் உன்கிட்ட கொடுத்திருக்கான் என்றாள் சத்யா. திரும்பி தன் கணவனின் முகம் பார்த்தாள். கைகளை கட்டிக்கொண்டு அவனையே பார்த்து கொண்டு, புன்னகைத்தவாறே நின்றிருந்தான் வேணு. முரளியிடம் திரும்பியவள், மாமா உங்களுக்கு ஓகேவா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். இங்க வா என்றான். அவன் அருகில் சென்றாள். உட்காரு என்று அவன் அருகில் அமர்த்தினான். அன்னைக்கு நான் உங்க வீட்டில் என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா? ம். என்ன சொன்னேன்? நீங்க சொல்ற பேச்சை கேட்டுதான் நடந்துக்கணும்னு சொன்னீங்க. சிரித்தான் முரளி. நீ எக்ஸாம் எழுதுறதுக்கு பர்மிஷன் கேட்டப்போ என்ன சொன்ன? ஞாபகம் இல்லை மாமா. உன்னுடைய படிப்பு உன்னோட இஷ்டம், அதில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னேனா இல்லையா? அப்போதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. ஆமா ஆமா என்றாள் உற்சாகமாக. அப்போ இதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம் என்றான் அவள் கையில் இருந்த அப்ளிகேஷனை காட்டி. அப்போ நான் உண்மையாவே படிக்க போகவா என்றாள் கண்களில் ஆர்வம் ததும்ப. பாரா, நித்யாவுக்கு இவ்வளவு பேச வருமா என்றாள் சத்யா குறும்போடு. நீங்க வேற அண்ணி, அவ பட்டு பட்டுன்னு பேசுவாளாம், நம்ம கிட்ட தான் இப்படி ஆக்டிங் விட்டுக்கிட்டு இருந்திருக்கா. நான் ஒன்றும் நடிக்க எல்லாம் இல்லை, எனக்கு பேசணும்னு தோணலை, அதனால பேசல என்றாள் கோபமாக வேணுவை பார்த்து. அவன் உதட்டை சுழித்து புன்னகைக்க அப்பொழுதுதான் தான் பேசியதை உணர்ந்தாள். இத்தனை மாதங்களில் ஒரு நாள் கூட இவ்வளவு பேசியதில்லை. அதிலும் வேணுவை எதிர்த்து எதுவும் பேசியதே இல்லை. அண்ணி, இப்போதான் உண்மையான நித்யா வெளியே வர ஆரம்பிக்கிறா, இனி நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் என்றான் சிரித்து கொண்டே. டேய் சும்மா இருடா, எப்படி இருந்தா தானே நல்லா இருக்கும், எதுக்காக நம்ம சுபாவத்தை மாத்திக்கிட்டு இருக்கணும், நீ இப்படியே இருமா என்றான் முரளி புன்னகையோடு. Thanks மாமா என்றாள் உற்சாகமாக. என்ன ஆசீர்வாதம் பண்றீங்களா என்றாள் இருவரிடமும் பொதுப்படையாக. அதுக்கென்ன, பண்ணிட்டா போச்சு என்றான் முரளி சிரித்து கொண்டே. இருவரும் எழுந்து நிற்க தன் கணவனின் கைப்பிடித்து இழுத்து வந்து இருவருமாக சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். அதன் பிறகு நித்யாவின் வாழ்க்கை அழகாக மாறியது. மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். அவ்வப்போது வருத்தங்கள் வரத்தான் செய்யும். எந்த குடும்பத்தில்தான் வருத்தங்கள் இல்லை? அவள் தெரியாமல் ஏதேனும் தவறு செய்து விடுகையில் அதற்காக சத்யாவிடம் திட்டு வாங்கும் போது வருத்தம் வரும். எங்கேயேனும் ஆசைப்பட்டு செல்ல நினைக்கையில் அதற்கு முரளி தடை சொல்லும் போது வருத்தம் வரும். இப்படி வருத்தங்கள் இருந்தாலும் அதெல்லாம் அடுத்த நொடி மறந்து சிரித்த சந்தோஷத்தோடு அந்த வீட்டில் வாழ ஆரம்பித்து விட்டாள். அவளின் படிப்பு தொடங்கி சில மாதங்களே ஆன நிலையில் கருத்தரித்தாள். அப்பொழுதெல்லாம் சத்யா அவளை கண்ணுக்கு கண்ணாக வைத்து பார்த்து கொண்டாள். அவள் படிப்பு சம்பந்தமாக நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் செய்ய வேண்டி வரும். அவளோடு அமர்ந்து அவள் கொழுந்தன்கள் உதவுவார்கள். பிரசவத்திற்காக அம்மா வீட்டிற்கு 9ஆம் மாதம் கிட்டத்தட்ட முடியும் நிலையில்தான் சென்றாள் நித்யா. குழந்தை பிறந்து 3 மாதங்களிலேயே அடம் பிடித்து இங்கே வந்துவிட்டாள். ஆனால் அதன் பிறகுதான் முதன்முறையாக வேணுவிற்கும் அவளுக்கும் மனஸ்தாபம் வந்தது. அதன் காரணம் என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.